ஜனாதிபதி ANURA KUMARA DISSANAYAKEவினுடைய அதிரடியான அரசியல் ஆரம்பம் ஆகியிருக்கிறது. ஜனாதிபதி ANURA KUMARA DISSANAYAKE நாட்டினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் நாட்கள் கடந்து செல்கின்றன. இன்னும் அமைச்சரவை தொடர்பான எந்த விதமான அறிவித்தல்களும் இல்லை. இன்னும் அதிகாரிகள் மட்டுமே நியமிக்கப்படுகிறார்கள் என்பது தொடர்பான குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய தினம் இலங்கையினுடைய அரசியலில் ஒரு மிக பரபரப்பான நாளாக கருதப்படுகிறது. நாடு மிக வேகமாக ஒரு பாராளுமன்ற தேர்தலை நோக்கி முன்னகர்ந்து செல்கிறது. இன்று நடந்திருக்கக்கூடிய விவகாரங்கள் என்ன, அரசியல் தளத்தில் ANURA KUMARA DISSANAYAKE ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன என்பது தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்கவிருக்கிறோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஒரு ஜனாதிபதி தேர்தல் நிறைவுக்கு வந்து ANURA KUMARA DISSANAYAKE நாட்டினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்தடுத்து இலங்கை அரசியலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன என்பது தொடர்பாக தொடர்ச்சியாக சர்வதேச ரீதியாகவும் உள்நாட்டு அரசியல் தளத்தின் ரீதியாகவும் பரவலாக எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் இன்றைய தினத்தில் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய அல்லது இலங்கையில் அரசியல் தளத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களை வரிசைப்படுத்தி பார்க்கின்ற பொழுது, முதலாவதாக ANURA KUMARA DISSANAYAKE ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் தொடர்ச்சியாக இலங்கையினுடைய பல்வேறு மாகாணங்களை சேர்ந்த ஆளுநர்கள் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்திருக்கிறார்கள். இன்றைய தினம் வடமாகாண ஆளுநர் PSM Charles தன்னுடைய ராஜினாமாவை அறிவித்திருக்கிறார். கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தன்னுடைய ராஜினாமாவை அறிவித்திருக்கிறார். இப்படி பல மாகாணங்களையும் சேர்ந்த ஆளுநர்கள் தங்களினுடைய ராஜினாமாக்களை அறிவித்திருக்கிறார்கள். அடுத்து இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியுற்று தன்னுடைய செயலகத்திலிருந்து வீடு திரும்பி இருக்கக்கூடிய நிலையில் தேர்தல் ஊடாகவோ தேசிய பட்டியல் ஊடாகவோ தான் இனிமேல் நாடாளுமன்றத்திற்கு வருகை தரப் போவதில்லை என்கின்ற ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது எத்தனை விதமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் அவர் ஒரு அரசியல் நரி என்கின்ற அடையாளத்துடன் குறியிடப்பட்டிருந்தாலும் கூட அரசியலில், அதுவும் இலங்கை அரசியலில் அவர் ஒரு முதிர்ந்த கனியாகவே இதுவரை செயலாற்றி வந்திருக்கிறார். அவரினுடைய அரசியல் ஞானம் அல்லது அரசியல் அனுபவம் என்பது இலங்கையில் அரிதாக ஒப்பிடக்கூடிய ஒரு சில தலைவர்களுக்கு மாத்திரமே இருக்கக்கூடிய ஒரு பண்பாக காணப்படுகிறது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இப்படி ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறார் என்பது அரசியல் களத்தில் அல்லது இலங்கை அரசியல் மட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அதிர்ச்சி செய்தியாக இன்றைய தினம் பதிவாகி இருந்தது. இந்த அறிவித்தலை ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பிரதானி ருவான் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தல் அரசியல் ஊடாகவோ அல்லது தேசிய பட்டியல் ஊடாகவோ நாடாளுமன்றத்திற்கு வருகை தர மாட்டார்.
ஆகவே ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைமை அவர்களினுடைய கட்சி ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து இந்த பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வோம் என்கின்ற ஒரு அழைப்பை அவர் விடுத்திருக்கிறார். இதற்கு பதிலளித்திருக்கக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய மட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய முக்கியமான தகவல்களின் பிரகாரம் இதற்கு சஜித் பிரேமதாச மறுப்பு தெரிவித்திருக்கிறதாக ஒரு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதனை தாண்டி ANURA KUMARA DISSANAYAKE போடுகின்ற பந்துகளுக்கு எல்லாம் சிக்ஸர் அடிப்பவராக மாறி இருக்கின்றார். ANURA KUMARA திசாநாயக்கவினுடைய அரசியல் நகர்வு எப்படி இருக்க போகிறது என்பதுதான் இன்றைய தினத்தில் அரசியல் தளத்தில் சர்வதேச தளத்தில் எதிர்பார்க்கப்படக்கூடிய மிக முக்கியமான அரசியல் வினாவாக இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் ANURA KUMARA DISSANAYAKE தன்னுடைய சார்பாக அல்லது தன்னுடைய அரசாங்கத்தில் கலாநிதி ஹரிணி அவர்களை பிரதமராக தெரிவு செய்திருக்கிறார். கலாநிதி ஹரிணி அவர்கள் மிக கல்வி புலமை வாய்ந்த ஒருவராக அறியப்பட்டிருக்கின்றார். அத்தோடு சேர்த்து கடந்த 2019ஆம் ஆண்டில் இருந்து அவர் தேசிய மக்கள் சக்தியுடனான தன்னுடைய பயணத்தை தொடங்கி இருந்தார் என்றும் அரசியல் தளத்திலும் கல்வி தளத்திலும் செயற்பாட்டு தளத்திலும் மிக முக்கியமான பங்கினை அவர் வகித்திருக்கிறார் என்பது போன்ற தகைமைகள் அவர் குறித்து சொல்லப்படுகிறது. அவர் ஒரு மிக முக்கியமான ஆளுமையாக இலங்கையினுடைய அரசியலில் வலம் வருவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இலங்கையிலே பதவியேற்றிருக்கக்கூடிய மூன்றாவது பெண் பிரதமராகவும் கலாநிதி ஹரணி பெயரிடப்பட்டிருக்கிறார். இது மிக முக்கியமாக சர்வதேச அரங்கை திரும்பி பார்க்க வைத்திருக்கக்கூடிய ஒரு பதவி பிரமாணமாக இன்றைய தினம் நடைபெற்றிருக்கிறது. அத்தோடு இடைக்கால அமைச்சரவை ஒன்று இன்றைய தினம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்றது. 3 அமைச்சர்களை உள்ளடக்கிய அமைச்சரவையாக அது காணப்படுகிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்திருக்கும், ஜனாதிபதி ANURA KUMARA DISSANAYAKE ஒரு அமைச்சராகவும், பிரதமர் ஒரு அமைச்சராகவும், அவரோடு சேர்த்து விஜித ஹேரத் மற்றும் ஒரு அமைச்சராகவும் கொண்டு பல்வேறு அமைச்சுக்களை உள்ளடக்கிய ஒரு இடைக்கால அமைச்சரவை ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் ஒரு புறம் இருக்க, இன்றைய தினம் எதிர்பார்க்கப்படக்கூடிய மற்றும் ஒரு மிக முக்கியமான அரசியல் விவகாரம் என்னவென்றால், இன்றைய தினம் நள்ளிரவு நாடாளுமன்றம் கலைக்கப்படவிருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. நாடாளுமன்றம் ஏற்கனவே நாங்கள் இது தொடர்பாக ஒரு காணொலியில் பேசி இருக்கின்றோம். இன்றைய தினம் எதிர்பார்க்கப்படுவது போல நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டால் அக்டோபர் மாதத்தினுடைய முதல் வாரத்திற்குள் நாடாளுமன்ற தேர்தல் ஒன்று இடம்பெறுவதற்கான திகதிகள் அறிவிக்கப்படும் என்பது போல எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி அக்டோபர் மாதம் முதல் வாரத்திற்குள் இந்த திகதி அறிவிக்கப்பட்டால் எதிர்வருகின்ற நவம்பர் மாத இறுதிக்குள் நாடாளுமன்ற தேர்தல் ஒன்றை நாடு எதிர்கொள்ள இருக்கிறது. ஜனாதிபதி ANURA KUMARA DISSANAYAKE இன்றைய தினம் இந்த அறிவித்தலை விடுப்பார் என பல தரப்புகளாலும் எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் அடுத்த கட்ட தேர்தல் நகர்வுகள் எப்படி இருக்க போகிறது என இலங்கையினுடைய அரசியல் களம் சூடு பிடித்திருக்கிறது. இதற்கு மேலதிகமாக இப்பொழுது இலங்கை அரசியல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகள், இப்படிப்பட்ட கேள்விகள், இப்படிப்பட்ட குழப்பங்கள் எல்லாவற்றிற்கும் பதிலளிக்கக்கூடிய ஒரே நபராக நாட்டினுடைய ஜனாதிபதி ANURA KUMARA DISSANAYAKE மட்டுமே இருக்கிறார் என்கின்ற சூழ்நிலையில் இன்றைய தினம் இரவு நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி ANURA KUMARA DISSANAYAKE ஒரு விசேட உரை ஒன்றை நிகழ்த்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பொழுது இந்த காணொலியை நாங்கள் பதிவு செய்கின்ற இந்த தருணத்தில் கடைசியாக வந்த செய்திகளின் அடிப்படையில் ஒருவேளை இன்று ஜனாதிபதி இந்த அதிவிசேட உரையை நிகழ்த்தாவிட்டால் நாளைய தினம் இரவு இந்த உரை நிகழ்த்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி ANURA KUMARA திசாநாயக்கவினுடைய அரசியல் ஆட்டம் இப்படி அதிரடியாக ஆரம்பித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த காணொலியில் நாங்கள் பேசியிருக்கக்கூடிய விடயங்கள் ஒவ்வொன்றுமே தனித்தனியாக அலசப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. அது தொடர்பாக விலாவாரியாக இன்னும் ஒரு காணொலியில் நான் பேசுகின்றேன். இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரையிலும் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அடுத்தடுத்து நாங்கள் போடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து சேரக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன். வணக்கம்.